பள்ளி ஆகிய இடங்களில் கட்டப்பட்ட.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு காவல்துறை சட்டம் ஒழுங்கு பேணி காப்பதில் சிறப்புற செயல் செயல்பட்டு வருகிறது. அதற்கு வலு சேர்க்கும் வகையில் காவல் காவலர்களுக்கான சொந்த இல்லம், காவலர் குடியிருப்புகள், காவல் நிலையம், தீயணைப்பு நிலையம், புதிய கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் காவல் ஆணையர் அலுவலகம் உட்பட்டு ஐம்பத்தி ஆறு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஆயிரம் ரூபாய், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை கட்டடங்களை ரூபாய் பதினெட்டு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி, தடய அறிவியல் துறை டிஎன்ஏ லேப் ரூபாய் மூணு புள்ளி எழுபத்து அஞ்சு கோடி செலவில் கட்டடங்களை இன்று திறந்து வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.